வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கோதுமை ரவையில் உப்பு உருண்டை மாதிரி ஒரு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, பொடி கொழுக்கட்டை. ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே இது ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டும். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். இவர் ஆறு ஏழு பல்லு பூண்டை உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் பொடியாக கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து க பழுத்த மிளகா, பச்சை மிளகாவும் இல்லை காஞ்ச மிளகாவும் இல்லை, பழுத்த மிளகா எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு மிளகா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன் தூள் உப்பு. இப்போது எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு நான் சேர்க்குறேன். ஒரு கப்புன்றது வந்து கால் கேஜி, இரநூத்தம்பது கிராமு. அதை வந்து சேர்த்துட்டு ஸ்லோவில் வச்சுட்டு கலந்து கொடுங்க. நல்லா கொஞ்சம் வறுத்து வரட்டும். அதுக்கப்புறமா மூணு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு. அப்போ தான் நம்ம பிடிக்கிறதுக்கு ஒரு பைண்டிங்காக வரும் அது. அதுக்காக தான் மூணு டீஸ்பூன் அது கூட சேர்த்துட்டு இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் பச்சை தண்ணியை ஊற்றி நம்ம அப்படியே அந்த கடாயிலே அப்படியே கலந்து கொடுங்க. அப்போ தான் வந்து நல்லா சேர்ந்து நம்மளுக்கு ஒரு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையும் தூவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி பார்த்து புடி வர பிடிக்க வருதான்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்படி பிடிச்சா நல்லா கொழுக்கட்டை பிடிச்சி வரணும். இப்போ ஒரு ஸ்டவ் ஒரு ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் குக்கர் வச்சு பண்ணுறதுனால பண்ணலாம். இட்லி பாத்திரம் மேல் தட்டு மூடி அது துணி போட்டு சூடு பண்ணி நல்லா ஆவி வரும்போது நம்ம இந்த புடி கொழுக்கட்டை எல்லாம் ஒன்று ஒன்றா பிடிச்சி இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இருபது நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். இருபது நிமிஷம் வந்தாலே போதும், நல்லா வெந்துருச்சு. நான் வச்சதில் பாருங்கள், நம்ம ஒரு பின்னாடி ஸ்பூனை பின்னாடி குத்தி வைக்கிறேன், ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். டொமேட்டோ சாஸு அப்படின்னா தேங்காய் சட்னி எதுவுமே இல்லைனாலும் தனியாகவே சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.